ஏன்னா வல்லாரைக்கீரையை பொறுத்த வரைக்கும் ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிறதா நிறைய ஆராய்ச்சிகள் மூலமாக தெரிய வந்திருக்கு. அது கண்டிப்பாக உண்மைதான். எதனால் அப்படின்னா இந்த ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம மூளையோட செயல்பாடுகள் நல்லபடியாக இருக்கணும். அப்போ மூளைக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கணும், ஆக்சிஜன் நிறைய நல்லபடியாக போய் சேரணும். இந்த ஆக்சிஜன் நல்லபடியாக போய் சேரும்போது மூளை செல்கள் இன்னும் புத்துணர்ச்சியாக வேலை செய்யும். ஸோ இதுக்கு அந்த வல்லாரை கீரையில் இருக்கக்கூடிய சில கெமிக்கல்கள் உதவுறதா ஆராய்ச்சிகளில் தெரிய வருது. அதனால் இந்த பர்பஸ்க்காக கண்டிப்பாக டெய்லியுமே குழந்தைகளுக்கு வல்லாரைக்கீரை கொடுக்கலாம். இது இல்லாமல் மாதவிடாய் சமயத்தில் வரக்கூடிய வலியை குறைக்கிறதுக்கான சில கெமிக்கல்கள் இதில் இருக்கிறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. ப்ளஸ் செரிமானம், வயிறு செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லுது ஆராய்ச்சிகள். இன்னொன்று, ரத்த சோகை ஏற்படாமல் தடுக்க ஹிமோகுளோபின் அளவுகளை அதிகரிக்கவும் இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்கள் ஹெல்ப் பண்ணுறதா சில ஆராய்ச்சிகளில் பார்க்குறோம். ஸோ மொத்தத்தில் கண்டிப்பாக வல்லாரைக்கீரைக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் உண்டு. ஸோ அதனால் இது நம்ம டெய்லியுமே சாப்பிட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுடுது. அப்போது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே.